Welcome to trending samayal friends. இன்றைக்கி வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற ஒரு சில கிச்சன் குறிப்புகள் டெய்லி லைஃப்பில் உங்களுக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய டிப்ஸ் அப்படின்னே சொல்லலாம். வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து வச்சு யூஸ் பண்ணுற இந்த மாதிரியான பெரிய கண்ணாடிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் அழுக்காயிடுச்சு அப்படின்னா அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். எப்படியெல்லாம் அது அழுக்காகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து அந்த கண்ணாடி பார்த்து டையெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இல்லை பாத்ரூமில் நம்ம வந்து வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த சோப்பு தண்ணி கரைகள்லாம் பட்டுட்டு அப்படியே அந்த கண்ணாடியோட அந்த பிரைட்னஸே வந்து பார்த்திங்க அப்படின்னா போயிடும். அது மட்டும் இல்லாமல் அங்கங்கே வந்து டாட் டாட்டாக வந்து அழுக்கு பிடிச்சிட்ருக்கும். அதை வந்து ஈஸியாக நமக்கு வந்து கழுவி எடுத்துட முடியாது. அப்படியே கழுவினா கூட நமக்கு வந்து கண்ணாடி பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்காது. ஸோ அதுக்காக நீங்கள் வீட்டில் இருக்கிற பவுடர் மட்டும் எடுத்துக்கோங்க. பவுடர் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரையான கிளாத் வச்சு நீங்கள் அப்படி நல்லா தேய்ச்சி தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா உங்களோட கண்ணாடி நல்லா பள பளன்னு உங்களுக்கு புதுசாக வாங்கும்போது எந்த அளவுக்கு நல்லா இருக்குதோ அதே மாதிரியே உங்களுக்கு இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு வந்து ரொம்பவே சிம்பிளான ஒரு டிப்பு தான். கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ பாத்ரூம்லலாம் வந்து வச்சு யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா தண்ணி பட்டு ரொம்பவே டாட் டாட்டாக பிடிச்சிட்ருக்கும். அதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். செகண்ட் டிப் பார்க்கலாம். நம்ம வந்து யூஸ் பண்ணுற ப்ளவுஸ் வந்து நமக்கு லூஸாக இருக்குது அப்படின்னா அதை ஈஸியாக வந்து டைட் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு சேஃப்டி பின் மட்டும் இருந்தால் போதும். அது எப்படி அப்படிங்கிறத தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஊக்கு போடுறதுக்காக இப்படி வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா. இப்போ நம்ம நார்மலாக அந்த இடத்துல வந்து நம்ம கொக்கி மாட்டுறோம் அப்படின்னா நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து லூஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக சேஃப்டி பின் வந்து யூஸ் பண்ணி இதை வந்து சரி பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி வந்து பின் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து எந்த இடத்துல அந்த கொக்கி வந்து மாட்டுறோமோ அதுக்கு பக்கத்தில் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஃபிட்டிங்காக தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து சேஃப்டி பின்னை வந்து தள்ளி நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து செட் பண்ணிக்கோங்க. நான் உள்பக்கமாக வந்து விட்டு இந்த அளவுக்கு, அதாவது நம்ம அந்த கொக்கி வந்து மாட்டுற அளவுக்கான அகலம் வந்து விட்டுருக்கேன். விட்டுட்டு இந்த மாதிரி வந்து போட்டிருக்கேன். ஸோ இப்படி வந்து போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களோட ப்ளவுஸ் வந்து லூஸ் ஆகாது. உங்களுக்கு வந்து லூஸாக இருக்குது அப்படின்னாலும் ஈஸியாக வந்து நம்ம சரி பண்ணிடலாம். புதுசாக நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து தைச்சி வாங்குகிறோம். அந்த டைமில் நம்ம வந்து வேர் பண்ணும்போது சில டைமில் வந்து நமக்கு வந்து லூஸாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த டைம்லலாம் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரே ஒரு சேஃப்டி பின் மட்டும் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வரும்போது நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த நம்ம வந்து சேஃப்டி பின் வந்து உள்ளே போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஏதாவது இரிட்டேட்டிங் இருந்ததுன்னா ஏதாவது டேப் போட்டு கூட நீங்கள் வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். தேர்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வண்டிலாம் வந்து வெளியில், அதாவது ஸ்கூட்டிலாம் நம்ம வந்து வெளியே ஓட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரியான கண்ணாடிலாம் நம்ம வந்து வேர் பண்ணுவோம் இல்லையா. அந்த மாதிரி கண்ணாடிலாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே டஸ்ட்டு அதிகமாக இருக்கும். அதை வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கோல்கேட் மட்டும் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட வாஸ்லின் இருந்ததுன்னா வாஸ்லின் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வாஸ்லின், கோல்கேட் இந்த மாதிரி ரெண்டுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணி உங்களோட கண்ணாடி வந்து க்ளீன் பண்ணலாம். கண்ணாடி வந்து நல்லா பளிச்சுன்னு உங்களுக்கு வந்து க்ளீன் ஆகிடும்.
இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது நம்ம டாக்டர் கிட்ட வந்து செக் பண்ணி கண்ணுக்கு கண்ணாடி வந்து வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி கண்ணாடி கூட நீங்கள் இதில் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இதே மாதிரி மெத்தடு யூஸ் பண்ணி அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணும்போது பவர் போயிடுமா கண்ணாடிக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் வந்து எப்போவுமே இதே மாதிரியே வந்து க்ளீன் பண்ணலாம். பாருங்கள், நல்லா அந்த பேஸ்ட்டு போட்டு நல்லா எல்லா இடத்துலையும் தேய்ச்சி தொடச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு ட்ரையான கிளாத் வச்சு இப்படியே தொடச்சி எடுத்துருங்க. நல்லா பளிச்சுன்னு உங்களுக்கு வந்து கண்ணாடி க்ளீன் ஆகிடும். ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு மெத்தடில் க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ரொம்பவே அழுக்காக இருந்தது இல்லையா, இப்போ பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு க்ளீனாக இருக்குது. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டிப் நம்பர் 4 என்னன்னு பார்க்கலாம். அடுப்பில் நம்ம ஏதாவது ஒரு குட்டி கிண்ணம் யூஸ் பண்ணி பால், டீ இல்லை குழம்பு ஏதோ ஒன்று நம்ம சூடு பண்ணுறோம் அப்படின்னா சம்டைம் நம்ம வந்து மறந்துடுவோம். வச்சதையே மறந்துட்டு நம்ம வந்து அடுத்த வேலை பார்க்குறதுக்கு போயிடுவோம். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நல்லா தீஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அந்த மாதிரி கிண்ணங்களை நம்மளால் அதாவது ரொம்ப கை வலிக்க வலிக்க தேய்க்கணும் அப்படின்னா ரொம்பவே சோம்பேறித்தனப்பட்டுட்டு நம்ம அதை வந்து தூக்கி கூட போட்டுருவோம். இது வந்து எப்போவுமே எல்லார் வீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ அதை வந்து எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஒரு கத்தி வச்சு நான் உங்களுக்கு சுரண்டி காட்டுறேன் பாருங்கள். லைட்டாக தான் என்னால் வந்து எடுக்க முடியுது. ஸோ கை வச்சு நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா கை வந்து தூக்கவே முடியாத அளவுக்கு நமக்கு வலி கொடுக்கும். அந்தளவுக்கு நமக்கு அதில் வேலை அதிகமாக இருக்குது. ஸோ தூக்கியும் வந்து போட முடியாது அப்படின்னா இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு குக்கரில் தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த பவுல் வந்து முங்குற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு துணி துவைக்கிற பவுடர் அப்படி இல்லைன்னா லிக்விடு எது வேணும்னாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அந்த பவுலை வந்து உள்ளே அந்த மாதிரி போட்டு விட்டுறலாம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன கிண்ணங்கள் வந்து இந்த மாதிரி தீஞ்சு போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் குக்கரில் வந்து விசில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவே பெரிய பாத்திரங்கள் வந்து தீஞ்சு போயிடுச்சு அப்படின்னா இதே மெத்தடில் இப்போ நம்ம எப்படி குக்கரில் தண்ணி ஊற்றி நம்ம லிக்விடு சேர்த்துருக்கோமோ அதே மாதிரி அந்த பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி லிக்விடு சேர்த்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நீங்கள் கொதிக்க வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தேய்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக அந்த தீஞ்சு போன கரைகள் வந்து விட்டு போயிடும். இதை குக்கரில் வந்து நான் வச்சுட்டு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 4 விசில் வரைக்கும் விட்டேன். பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அந்த ஸ்ட்ராங்காக அந்த தீஞ்சு போன கரைகள் பிடிச்சிட்ருக்கு இல்லையா, அது எல்லாமே நல்லா இலகி வந்திருக்கு. ஸோ நம்ம இப்போ ஒரு ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணி அந்த மேலே இருக்கிற அந்த தீஞ்சு போன இது எல்லாத்தையுமே நம்ம வந்து தனியாக அப்படியே சுரண்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி சுரண்டி எடுத்ததுக்கு அப்புறமா சாதாரண ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் போட்டு நீங்கள் வந்து நார்மலாக லைட்டாக சோப்பில் வந்து தொட்டுட்டு நீங்கள் வந்து தேய்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு கையே வலிக்காமல் ஒரு 2-3 நிமிஷத்துலேயே அழகாக நீங்கள் வந்து தேய்ச்சி எடுத்துடலாம். பாருங்கள், ஸ்பூன் வச்சு நான் அந்த மாதிரி சுரண்டி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம அந்த மாதிரி தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லைட்டாக நம்ம வந்து ஒரு 2 தேய் தேய்க்கும் போதே நல்லா பளிச்சுன்னு நடுவில் எல்லாமே வந்து க்ளீன் ஆகி வருது. ஸோ இந்த மாதிரி நம்ம செய்யாமல் நம்மள நிறைய பேர் இந்த மாதிரியான குட்டி குட்டி கிண்ணங்கள்லாம் அடுப்பில் வச்சு நம்ம மறந்து போய் அது தீஞ்சு போயிடுச்சு அப்படின்னா நிறைய பேர் குப்பையில் கண்டிப்பாக வந்து தூக்கி போட்டிருப்போம். இதை யார் உட்காந்து கை வலிக்க தேய்க்கிறது அப்படின்னு வந்து நம்ம நினச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு ஐடியா நீங்கள் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரியான பிரச்சனையை வந்து சரி பண்ணிடலாம். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கரைகள் பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்தில் கையே வலிக்காமல் அழகாக நம்ம வந்து க்ளீன் பண்ணி தேய்ச்சி எடுத்துட்டோம். இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கும் வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருந்தது, ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ பாருங்கள், அந்த தண்ணியே பாருங்கள் எந்த அளவுக்கு கருப்பு கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பிரச்சனை நம்ம வந்து அடிக்கடி கிச்சனில் நடக்காது, எப்பயாவது ஒரு முறை நம்ம இந்த மாதிரி பண்ணிவிடுவோம். ஸோ நம்ம பண்ணின தப்பை 5 நிமிஷத்தில் நீங்கள் இந்த மாதிரி வந்து சரி பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி மேகி பாக்கெட்லாம் நம்ம வந்து பாதி யூஸ் பண்ணிட்டோம், பாதி வந்து யூஸ் பண்ணாமல் வந்து மிச்சம் வச்சுருந்தோம் அப்படின்னா திரும்ப அதை வந்து நம்ம எடுத்து சமைக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி நமுத்து போன மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து எப்படி சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மேகி, அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக வந்து வாங்கி சமைப்போம் இல்லையா, நூடுல்ஸு, சேமியா, அது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதி வந்து யூஸ் பண்ணிவிட்டு பாதி யூஸ் பண்ணாமல் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம கரெக்டாக அதை வந்து ப்ராப்பராக வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கல அப்படின்னா ஒரு மாதிரி நமத்து போயிடும். எப்போவுமே இந்த மாதிரி வந்து நமத்து போன பொருள் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது மேகி, சேமியா, நூடுல்ஸ் அதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மக்ருனி கூட இந்த மாதிரி வந்து பண்ணலாம். சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துட்டு அந்த ஆயில் சூடானதுக்கப்புறம் அந்த நூடுல்ஸை வந்து சேர்த்து ஒரு 2-3 தடவை அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி செஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் அதை வந்து சமைச்சிட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும், உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். ஒரு மாதிரியான நமத்து போன பொருளை நம்ம வந்து சமைக்கிறோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டே வந்து நல்லா இருக்காது, நம்ம சாப்பிடும்போதே வந்து தெரியும். ஸோ கண்டிப்பாக இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Trending samayal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.